அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? இன்றைக்கி எந்த நாள் ஏது நாள் என்று தெரியாதவாறு நம்மளை எழுப்பிவிட்டு அதிகாலையில் நம்மளை தட்டி எழுப்பி அவரோடு உறவாட வைத்து அதுவே பெரிய வரப்பிரசாதம் அல்லவா? ஆம், நமக்கு ஒன்றுமே தெரியாது. இரவு படுக்கிறோம், எழுந்தால்தானே எல்லாமே தெரியும் இல்லையா? அதை நாம் சிந்தித்தால் நாம் தவறே செய்ய மாட்டோம். இறைவனோடு இணைந்து நடப்போம். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் நூற்றி ஆறு, அதிகாரம் நூற்றி ஆறு, இறைவார்த்தை ஒன்றிலிருந்து ஐந்து முடிய. அல்லேலுயா, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரின் வலிமை மிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர் தம் புகழை யாரால் விளம்பக்கூடும்? நீதிநெறி காப்போர் பேர் பெற்றோர், எப்பொழுதும் நேரியதை செய்வோர் பேர் பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும் போது என்னையும் நினைவு கூறும். அவர்களை நீர் விடுவிக்கும் போது எனக்கும் துணை செய்யும். நீர் தேர்ந்தெடுத்த மக்களின் நல்வாழ்வை நான் காணும்படி செய்யும். உம்முடைய மக் மக்களின் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்ளும்படி செய்யும். அப்போது உமது உரிமை சொத்தான மக்களோடு உம்மை போற்றிட இயலும். Praise the Lord. இப்போ ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம் நம்ம இல்லையா? ஜெபிக்கிறவங்கள்ட்ட போய், பணியாளர்களில் இறை ஊழியர்கிட்ட போய் எங்களுக்கு இதுக்காக ஜெபிங்களேன்னு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறோம் நம்ம. அப்போ அந்த விண்ணப்பம் கொடுக்கும்போது அவங்க ஜெபிக்கிறாங்க இல்லையா? அவங்க ஜெபிக்கும்போது அந்த விண்ணப்பத்தை ஏறெடுத்து அவர் பார்த்து உங்களுக்கு அதை நிறைவுபடுத்தும் போது, அந்த நிறைவை நாங்கள் காணும்போது அதில் ஒரு பெரிய இன்பம். ஆம் மக்களே, ஏனென்றால் இறைவன் உங்களுக்கு நன்மை செய்தார், பெரிய வியத்தகு செயல் செய்தார். அதனால் அவர் செய்ததை உங்களோடு சேர்ந்து நம் கேட்ட கேள்விக்கும் நமக்கு பதில் தந்தாரே, நம்ம கேட்டதை அனைத்தையும் அவர் செய்து கொடுத்தாரே என்று நன்றி சொல்வதற்கு. ஏனென்றால் ஆண்டவரே, நீர் மக்கள் மீது இரக்கம் காட்டும் போது என்னையும் நினைவுகூரும், அவர்களை நீர் விடுவிக்கும் போது எனக்கும் துணை செய்யும். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் நாம் பரிந்துரை செய்யும் போது நாம் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் அவருக்கு தெரியும் இல்லையா? அதனால தான் அந்த மக்கள் மீது இரக்கம் காட்டும் போது உம்முடைய பணியாளர்கள் மீதும் இரக்கம் காட்டும், அவர்களையும் விடியும், அவர்கள் துன்பத்திலிருந்து அவர்களையும் விடியும், அவர்கள் படுகின்ற வேதனைகளிலிருந்து அவர்களையும் விடியும். ஒன்றுமே இல்லாமல் இருப்பவர்களுக்கு நீர் உதவி செய்யும் போது உம்மை தேடுகின்றவர்கள், ஆம், ஏனென்றால் உம்மை மட்டுமே தேடுகிறார்கள், உம்முடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறார். நீர் சொன்னதனால் நான் காத்திருக்கிறேன் என்று காத்திருக்கிறார். அந்த காத்திருப்பு ஒரு நாள் வெறுமையாகாதல்லவா? அதுதான் இங்கு சொல்ல வருகிறார். ஏனென்றால் இறைவனின் வலிமை மிகு செயல்களை யாரால் எடுத்துச் சொல்லக்கூடும்? ஒருவராலும் சொல்ல முடியாது. அவர் தேர்ந்தெடுத்த மக்கள் வாழ்வை காணும்படி உம்முடைய மக்களின் மகிழ்ச்சி நானும் பங்கு கொள்ளும்படி செய்யும். அப்போது உமது உரிமை சொத்தான மக்களோடு உம்மை போற்றிட இயலும். ஏனென்றால் தெரிந்தெடுத்த மக்களின் நல்வாழ்வை காணும்படி ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுக்கிறார். யாரையாவது விட்டுருவார் அவரு? விடமாட்டார். ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர்களை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பார். எத்தீங்கும் அவர்களை தீண்டாதவாறு தற்காத்து வழி நடத்துவார். அதுதானே இறைவனுடைய வேலை இல்லையா? நம்ம அவரோடு இணைந்து நடக்கும்போது எது வந்தாலும் இறைவன் என்னோடு இருக்கிறார் என்று விவேகத்தோடு நாம் நடக்கும்போது எல்லாமே நன்மையாக நடக்கும். அப்போ ஆண்டவருக்கு என்ன சொல்லணும்? எப்போதும் நன்றி சொல்லணும். ஏனென்றால் அவர் நல்லவர். எப்போதும் அவர் பேரன்பு நம்மளை சூழ்ந்து இருக்கிறது. அந்த பேரன்பால் தான் நாம் வாழ்கிறோம். அந்த வாழ்க்கை இறைவன் தந்த வாழ்க்கை. இறைவன் இல்லை என்றால் நாம் இல்லை. ஏனென்றால் அவர் சுவாசிக்கின்ற சுவாச காற்றை கொடுத்துத்தான் நமக்கு உயிர் தந்திருக்கிறார். காற்று தானே நமக்கு உயிர் மூச்சு இல்லையா? ஆம், இந்த உயிர் மூச்சு இல்லை என்றால் நாம் வெறும் சடலம் இல்லையா? அதனால் இறைவனை எப்பொழுதும் நினைப்போம், நன்றி சொல்வோம். அவர் செய்த செயல்கள் அனைத்துக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பிறரிடம் எடுத்துச் செல்வோம். இந்த எண்ணங்களோடு சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்கத்திற்கு அளவே இல்லையா ஆண்டவரே. எது நடந்தாலும் நன்றி சொல்வோம் ஆண்டவரே. நீர் வியத்தகு செயல் செய்தாலும் செய்யாவிட்டாலும் எங்களுக்கு எந்த நேரத்தில் எது செய்ய வேண்டும் என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. அதை எங்களுக்கு செய்து தர்ற கிருபைக்கு நாங்கள் நன்றி கூறுறோம் ஆண்டவரே. எல்லாம் வல்லவரின் கரம் எங்களோடு தங்கி இருக்கிறது. அந்த கரத்தின் மூலமாக நாங்கள் வழி நடக்கிறோம், வாழுகிறோம். அது மட்டும் போதும் ஆண்டவரே. நீர் எதை செய்தாலும் எங்களுக்கு நன்மையே செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.